Mali and Manvi movie makers Prabha Premkumar தயாரித்து யோகி பாபு simbu தேவன் கூட்டணியில் போட் ஆகஸ்ட் 2 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
உங்களுக்குலாம் என்னப்பா, ஆல்ரெடி நடிகர்களோட பசங்க தானே, அவங்களுக்கு வாய்ப்புலாம் ஈஸியாக கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு பொது கண்ணோட்டத்தோட தான் நாங்கள் பார்ப்போம்.
உண்மையா வெளில இருந்து உனக்கு என்னப்பா அப்படின்னு அப்படி தான் பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஐ மீன் நம்ம ஃபீல்டை பற்றி ஃபுல்லாக தெரியாது. ஃபஸ்ட்டு ஓப்பனாக சொன்னால் எனக்கு சப்போர்ட் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டு நான் இந்த படம் பண்ணுறேன், நீ இதில் இந்த கேரக்டர் பண்ணுன்னு ஹேர் க்ரோத்லாம் பண்ண ஆரம்பி ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணது.
அருமை நாயகம் டு anbu mayilsamy, இந்த சேஞ்ச் அவரே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலா.
அருமைநாயகம் நேம் வந்து நம்ம உலகநாயகன் கமல் சார் வச்ச நேம் ஆக்சுவலி. அவனுக்கு புது பேர் வச்சுருக்கேன், அன்பு மயில்சாமின்னு வச்சுக்கோ, நல்ல பேர். ஏன்னா அந்த பேரில் யாரும் ஹீரோ கிடையாது அப்படின்னாரு. ரீசெண்ட் ஒரு இயர்ஸ்லலாம் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போதில் is enjoying his own life with own peace and family. என்னால் யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, என்னையும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, சிம்பிள். இவரை வந்து எனக்கு எந்த விதமான பிடிக்கும்னா, is one straight forward person. இந்த ஏமாத்துறது, ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாத்துற மாதிரி இப்போ நிறைய பேர் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது, எதாக இருந்தாலும் ஸ்ட்ரைட்டாக. அதனால எனக்கு அவர் பிடிக்கும். கார்த்திகை மாதம் வந்தாவே அப்பா வந்து ஒரு 3 அந்த முன்னாடி 2 மாதத்துலேருந்தே பிஸியாக இருப்பார். அதாவது அவரோட வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி எல்லாமே எடுத்து எடுத்து போட்டு ரொம்ப ஒர்க்கு பயங்கரமாக இருக்கும். எனக்கு ஒரு ஃபஸ்ட் எக்ஸாம்பிள் தான் எங்கள் அப்பா தான் ஆக்சுவலி.
வணக்கம் and welcome to Nakkheeran Studios. நான் ராம்குமார். இன்னைக்கு நம்மளோட கான்வர்சேஷன்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க anbu mayilsamy அண்ணா. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், வாழ்த்துக்கள்.
Thank you.
அருமை நாயகம் டு anbu mayilsamy, இந்த சேஞ்ச் அவரே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலா. அருமை நாயகம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேரு, எப்படி அதை பத்தி நீங்க சொல்லுங்க, அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அருமைநாயகம் நேம் வந்து நம்ம உலகநாயகன் கமல் சார் வச்ச நேம் ஆக்சுவலி. அதை நான் பிறந்தோடனே அவர் வீட்டுக்கு போகும்போது அப்பா அவருக்கு பேர் வைங்கன்னு கேட்டனால சார் எனக்கு அந்த பேர் வச்சார். அதுக்கப்புறம் ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி சினி ஃபீல்டுக்குள்ளே நுழையும் போது சார்கிட்ட பிளெஸிங் க்ரீட்டிங் வாங்குறதுக்காக போயிருந்தேன். போகும்போது சார் கேட்ட முதல் கேள்வி, குருவை மீட் பண்ணியா அப்படி தான் கேட்டார். சாரை கேபி சாரை மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வா அப்படின்னாரு. போய் 2 பேர்ட்ட அவர்கிட்டயும் பிளெஸிங் வாங்கிட்டு போயிட்டு இருக்கும்போது உன் பேர் என்னன்னு கேட்கும்போது சொன்னேன், இது மாதிரி சார், இது மாதிரி அருமைநாயகம் தான் என்னோடய சர்டிஃபிகேட் நேமு எல்லாமே அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா, சினி ஃபீல்டில் இந்த நேம் தான் வைக்க போறியா அப்படின்னாரு. ஆமாம் சார், இந்த நேம் தான் வைக்க போகிறேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, பேர் ரொம்ப பெருசாக இருக்கே அப்படின்னாரு. அப்புறம் அவரே யோசிச்சுட்டு இருக்கும், அது நீங்கள் தான் பேர் வைக்கிறீங்கன்னா வச்சுருங்க சார் அப்படின்னோடனே, சார் போயிட்டு ஒரு 3 நாள் கழிச்சு வா, நானே உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னாரு. அப்புறம் கூப்பிட்டாரு, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, ஆஃபீஸ்க்கு வர சொன்னாரு. போய் பார்த்தேன். நானும் அப்பாவும் போனோம். பார்த்தோன்னே, "டேய் நான் உனக்கு புது பேர் வச்சிருக்கேன். அன்பு மயில்சாமின்னு வச்சுக்கோ. நல்ல பேர். ஏன்னா அந்த பேர்ல யாரும் ஹீரோ கிடையாது" அப்படின்னாரு.
ஓகே.
எனக்கு அதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி சாரே எனக்கு அவர் மேல ஏன்னா பெரிய பெரிய லெஜண்ட்ஸுக்கு ரஜினி சாருக்கு, எல்லாரும் கமல் சாருக்கு எல்லாம் கூட டைரக்ட் பண்ண ஒரு படம் வச்சாரு வந்து நம்மளுக்கு பேர் வைக்கிறாரு சந்தோஷம். ஸோ அதுலேருந்து நான் அப்படியே ஃபீல்டுக்குள்ள வந்து சொல்லி வச்சனால அப்படியே அத ஃபாலோ பண்ணிக்கிட்டேன்.
ஓகே. raayan ல ஒரு நல்ல பல விஷயங்கள் உங்களோட லைஃப்ல நடந்திருக்கு ஆக்சுவலா. ஏன்னா ஒரு பெரிய படம், being a part of the film, Dhanush அவருடைய 50th படம், உங்களுடைய தகப்பனார் திரு mayilsamy அவர்கள் சன் டிவியினுடைய அவ்வளோ காலகட்டமாக ஒரு நிகழ்ச்சியில பண்ணிக்கிட்டே இருந்த அந்த நிறுவனத்துல நீங்க மறுபடியும் ஒரு படம் பண்றேன்னு நிறைய ஹாப்பியான மூமெண்ட்ஸ் இருந்துச்சு. வேர் it is starts ஆக்சுவலா இந்த raayan படத்தினுடைய?
லைக் லாஸ்ட் இயர் எனக்கு சார் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டாங்க. ஸ்ரேயாஸ் சார் ஃபர்ஸ்ட்டு ஃபோன் பண்ணார். சார் ஆமா. சார் ஒரு படம் பண்றாரு. அதில நீங்க ஒரு கேரக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அத இப்ப பண்றீங்களா? என்ன கேட்குறீங்க பண்றீங்கன்னு கூப்பிட்டது உடனே வந்து பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நான் சொல்றேன் சார் இப்போ ஷூட்ல இருக்காரு. உங்கள மீட் பண்ண சொன்னாரு. ஃப்ரீ எப்போ கூப்பிடுறேன் வாங்க அப்படின்னாரு.
ஓகே.
அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. இப்போது ஸ்பாட்டுக்கு போனேன். போய் மீட் பண்ணோனே சாரே சொன்னார். இந்த ஒரு கேரக்டர் பண்ண நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் படத்தில நான் உங்களுக்கு இன்னும் இதா தரேன். நான் சொன்னேன். இதே எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் மாரி இருந்துச்சு கூப்பிட்டுன்னு. அது because இந்த அப்பா இறந்து ஒரு 1 இயர் அந்த 1 வருஷத்தில அது ஒரு 3, 4 மந்த்ஸ்லேயே ஒரு டாக் டேஸ்ன்னு என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சார் கிட்டேருந்தே ஆட்டோமேட்டிக்கா கால் வந்தது. எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங். அப்பா எனக்கு ஏதோ ஒரு வழி சொல்ற மாரி இருந்துச்சு. அது dhanush சார் கூப்பிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
raayan ஓட மேக்கிங்கா எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னா, பிரமாதப்படுத்திட்டாங்க அப்படின்னு. I think Dhanush அவர்களுடைய இயக்கத்துல வர 2வது திரைப்படம் பவர் பாண்டிக்கு அப்புறமா.
ம், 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 ம்.
அப்போ அது மேக்கிங் அப்படிங்கும்போது நீங்க ஆர்டிஸ்டா சொல்லுங்க, அது எவ்வளவு பெர்ஃபெக்ஷனா நடக்குது? டிபார்ட்மெண்ட் கோஆர்டினேஷன், ஆர்டிஸ்ட் கோஆர்டினேஷன்லாம் இதுல எப்படி இன்வால்வ் ஆகுறாங்க?
அத பத்தி என்ன சொல்றேன்னா, பிரமிச்சுன்னு சொல்லுவோம்ல. ஓகே இப்படி பண்றாங்களே. ஐ மீன் சினி ஃபீல்ட்ல இருக்கோம். சின்ன வயசுலேருந்து நெறைய விஷயம் பார்த்துருப்போம். கமல் சார் செட்டுக்கு போயிருக்கோம். ரஜினி சார் செட் போயிருக்கோம். சங்கர் சார் செட் போயிருக்கோம். எல்லாரோட இதையும் ஃபாலோ பண்ணியிருப்போம். இப்ப dhanush சாருன்றது நம்ம ஒரு ஹீரோவா வெளிலருந்து பார்த்துட்டு, அப்பா சூப்பரா டான்ஸ் ஆடுறார்ல, என்ன ஒரு இது, இந்த பெர்ஃபார்மன்ஸ் இப்படின்னு பிரமிச்சு பார்த்துட்டுருப்போம். அவர் கூப்பிட்றாரு, அவர்கிட்ட போய் பார்க்கும்போது, அவரோட ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கட்டும், ஒரு டிசிப்ளின் ஃபர்ஸ்ட்டு. இந்த இது இப்படி ஒரு ஒர்க் டிசிப்ளின் சொல்லுவேன் இல்லையா? எனக்கு இது வேணும்னா இது வேணும்.
கிளாரிட்டியாகவும்.
ஆமா. நல்லா பக்காவா இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்கள கூட்டு வரதா இருந்தா கூட, இப்போ 6 மணிக்கு ஷார்ட்டா, இத்தன மணிக்கு அவங்க இருந்தா முன்னாடி வந்து என்ன பண்ண போறாங்கன்ற மாரி எல்லாருக்கும் எல்லாருக்கும் வண்டி அனுப்பிச்சு இந்த டைம்க்கு வர சொல்லிருங்க. சீன் பேப்பர் குடுத்துருங்க. காஸ்டியூம் போட்டு ரெடியா இருக்க சொல்லுங்க. நம்ம கூப்பிடுற டைம்ல அவங்க கூப்பிட்டு வச்சு பார்த்துக்கலாம்.
ஓகே.
அங்க வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் இல்ல. இந்த ஷாட் இதில எடுக்க போறோமா, ஒரு 20 மினிட்ஸ் முன்னாடி கூப்பிட்டு வச்சு இதெல்லாம் பண்ண வரும் பார்த்துக்கோங்க. டக்கு டக்குன்னு டேக் ஒரு விஷயம் வரலன்னா கூட இது போதும். நம்ம நிறைய நம்ம பயப்படுவோம். இது இவ்வளோ பெருசா இருக்கே சொல்றோம். இது மாதிரி பேசிக்கோங்க, அழகா முடிச்சிருங்க. இந்த சைட் ஷாட். இங்கே ஷூட்டிங் எடுக்கும்போதே பின்னாடி அடுத்த சீனுக்கு வந்து அதை ரெடி பண்ணிட்டே இருங்க அப்படின்னுவாரு. அப்ப நான் இன்னொரு கூட சொல்லியிருந்தேன். ஒரு வாட்சா இருக்கட்டும், நம்ம போடுற ஷூஸ், டீ ஷர்ட்டு அதெல்லாம் 1+1. இது எதாவது ஆயிடுச்சுன்னா டக்குன்னு போய் எதுவும் ஆகக்கூடாதுன்னு தேடணும். எல்லாத்தையும் பக்கா வச்சுட்டு, அவர நான் இன்னும் அது நிறைய விஷயத்துல பார்த்தேன். அவர் ஒரு டயட் இருந்தா கூட இல்ல, அதில இவரு ஒரு என்ன சொல்றது, ரொம்ப அத ஃபாலோ பண்றாரு அப்படியே. அழகா இத இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கூட, என்ன சொல்லுவாங்க, ஸ்ட்ரிக்ட் டயட் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. ஒரு ஃபுட் மேட்டர்ல கூட நல்லா அவ்வளோ கிளியரா இருக்காரு. அப்படி நெனச்சேன், ஓ! இப்படிதான் ஒருத்தவங்கள பார்த்து நம்ம கத்துக்கணும்னு நெனைப்போம்ல. அதெல்லாம் அவர பார்த்து நான் ரொம்ப இதானேன்.
நிச்சயமா. சில ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம், ம்.
I think அந்த ஃபோட்டோஸ் நீங்க கிளிக் பண்ணதான் சில விஷயங்களை அவங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
Yeah, sure.
I just wish to start from this picture along with Mister Thala Ajithkumar அவர்கள்.
Nice. Ajith sir, Thala Ajith Kumar sir.
ஆ.
இது வந்து ஹைதராபாத்ல எடுத்த பிக்சர் ஆக்சுவலி.
ஓகே. ஆ.
ம். வீரம் படம் ஷூட்டிங் நெனைக்கிறேன். அப்ப ஆமா, ஆமா.
ராமோஜி.
நாங்க ஒரு தெலுங்கு படம் ஷூட்டிங்ல இருந்தேன். அப்போ அப்பா ஃபோன் பண்ணி நான் இங்க தான் வந்திருக்கேன் அப்படின்னாரு.
ஆ.
இல்ல அப்ப எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் குடுத்தாரு. அவரு நான் ஷூட்டிங் ஃபிலிம் நகர்னு ஒரு ஏரியால இருந்தேன்.
ஆ.
அவர் ஸ்ட்ரெயிட்டா அங்க வந்துட்டாரு ஃபிலிம் நகருக்கு. வந்துட்டு எந்த ஹோட்டல் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு, நான் இன்னைக்கு தான் வந்தேன். நான் இது மாரி இவர் சார் ஷூட்டிங் போறேன் இப்போ அப்படின்னோனே, வரியா அங்க அப்படின்னப்ப, இல்லப்பா நான் இங்க ஒரு ரிஹர்சல் போயிட்டுருக்கு.
ஓகே.
ஆமா ரொம்ப தூரம் அங்கேருந்து நம்ம அங்க போறதுக்கு எப்படியும் ஒரு 1 1/2 ஹவர் நம்ம ட்ராவல் ஆகும். சரி நாளைக்கு நான் சொல்றேன். நானே ஸ்பாட்லேருந்து உனக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தரேன். சரி நான் இங்க நானும் பெர்மிஷன் கேட்டு வைக்கிறேன். அப்படின்னப்போ, சரி மேபி அங்கே பிஸியா இருப்பாங்க. எப்படி நம்மள கூப்பிடுவாங்களோ அப்படின்னு நினச்சு விட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங்கே ஃபோனு 8:00. ஸோ இங்கே ஸ்பாட்டுக்கு வந்துரு. காலையிலே ஃபர்ஸ்ட்டு ஷாட் எங்களுக்கு தான் அப்படின்னோனே, ஃபோனே அவர் பார்த்தாரு. அதுக்கு முன்னாடி நான் வந்து அவர மங்காத்தா ஷூட்டிங்கில பார்த்தேன்.
ஓகே.
அவர கூப்பிட்டதே டார்லிங் எப்படி இருக்கீங்கன்னா, அதுக்கு முன்னாடி எப்பன்னா பரமசிவம் ஷூட்டிங்கில வாசு சார மீட் பண்ணும்போது சார் இவர மீட் பண்ணலாமேன்னு போனப்போ, என்ன பாண்டியன் மாஸ்டர் கிட்ட பிராக்டிஸுக்கு போனது வந்து இவர் சொன்னனால தான்.
போனீங்க.
இவர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாசு சார் 2 பேர் சொன்னதுக்கப்புறம் தான் வாசு சார் சொல்லி, ஏன்னா இவங்கலாம் மென்டர் ஆக்சுவலி. பிவா சார்ன்றதுன்னு எனக்கு இல்ல, எங்க அப்பாவுக்கும் மென்டர் தான் அவர். எந்த ஒரு விஷயம்னாலும் கேட்டு தான் பண்ணுவேன். அப்போ மீட் பண்ணும்போது இவங்க சொல்லி தான் அங்க போனது. நான் அது போச்சு மங்காத்தா அந்த ட்ராவல் டைம் பார்த்துக்கோங்க. சரி மேபி சில பேர் மறந்துடுவாங்க, ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. பார்த்தோனே டார்லிங் நல்லா இருக்கியா? அப்படின்னு கூட கேட்டேன். ஃபைன் நல்லா இருக்கேன். என்ன பண்றீங்க? அடுத்ததெல்லாம் கேட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் விட்டா வீரம் படத்தில மீட் பண்ணோம். அப்பயும் how are you அப்படின்னு பேச என்ன பண்றீங்க இப்போ? அப்புறம் எல்லாம் பேசினோனே அவருக்கு அப்புறம் இந்த நீ ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ கேட்டோனே அந்த விஷயம்லாம் பேசிட்டு நல்லா பேசினாரு.
ஓகே. அவரோட படங்கள்ல உங்களுக்கு பிடிச்ச படம் அப்படின்னா, இல்ல the quality எவ்ரி ஆக்டர் இந்த இண்டஸ்ட்ரியில வச்சுக்கணும் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
எனக்கு தீனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி.
ஓகே. இன்ட்ரஸ்டிங்.
அது ஒரு என்ன சொல்றது? நல்ல ஒரு ஷிஃப்ட் ஆக்சுவலி. பழைய சாருக்கும் ஒரு புது லுக்குக்கும் அப்படின்னோனே அது வேற மாரி இருந்துச்சு. அது ரொம்ப எப்பவுமே ஃபேவரட் தான். சாங்கா இருக்கட்டும், அந்த அப்புறம் நெறைய பழைய படங்களும் சார் அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆசை அதெல்லாம் ரொம்ப ஃபேவரட். எல்லா படமும் பார்ப்பேன். இதெல்லாம் என்னோட ஃபேவரட்ஸ் ஆக்சுவலி. எப்போ போட்டாலும் இந்த கார்ல போனாலும் இந்த சாங் கேட்கலான்னு தோன்றது இதெல்லாம் எனக்கு.
<laughs>
அவர்கிட்ட இருந்து என்னென்ன அப்படி ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட்டு சில பேர் நெறைய பேர் சொன்னாங்க. இந்த மாரி ஏன் இதாக மாட்டேன்றாரு, ஜெல் ஆக மாட்டேன்றாரு, வரமாட்டேன்றாங்களான்ட்டுன்னு. ஃபர்ஸ்ட் நம்மளும் அதை யோசிப்போம்ல, ஆமா நெறைய இந்த மாரிலாம் வராங்களே போலாமே அப்படின்னு. அப்புறம் பார்த்தா, அவர் இப்போ ரீசெண்ட் ஒரு இயர்ஸ்லலாம் அவர ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போதெல்லாம், he is enjoying his own life with own peace and family. என்னால யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. என்னையும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சிம்பிள்.
இத வேலையா பார்க்கிறாரு. அவங்களோட ஃபேமிலிய அதோட பிரைவசியா அவர் என்ஜாய் பண்றாரு.
அவ்வளோதான். என் வேலைய நான் முடிச்சுட்டேன். என் வேலைய நான் பண்றேன். அவ்வளோதான். அதில நான் எந்த இது குறையும் வைக்கல. என் ஃபேமிலி டைம் நான் தனியா ஸ்பெண்ட் பண்றேன். அந்த இடத்துல எந்த டிஸ்டர்பன்ஸும் வரமாட்டேன்னு. அது நல்ல இது தானே.
கண்டிப்பா. ஓகே. இந்த பிக்சர் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப க்ளோஸா உங்க அவருக்கு நீங்க?
ஆமா. ஃபர்ஸ்ட்டு நாங்க நல்லா க்ளோஸா இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் ஒரு கம்யூனிகேஷன் கொஞ்சம் மிஸ் ஆயி போச்சு. நம்பர்ஸ் நான் வேற சைட்ல வரதுனால. அவருக்கு இவர வந்து எனக்கு எந்த விதமான பிடிக்கும்னா, ஒரு நம்பிக்கை. என்னால எல்லாமே கத்துக்க முடியும். ஃபர்ஸ்ட்டு நெறைய பேர ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு என்னன்னா, simbu சார் மாரி. ஏன்னா அவருக்கு எந்த விஷயம் இந்த விஷயம் தெரியாது. எடிட்டிங்கா இருக்கட்டும், camera department, direction, dance, whatever இத பண்ணணுமா? மியூசிக் ஐ மீன் பிஜிஎம் உட்காந்து அத லிசன் பண்றது.
ம்.
எல்லா நாலேட்ஜையும் வச்சுப்பாரு. அதெல்லாம் வந்து அவர்கிட்ட இருந்து நான் ஃபாலோ பண்ணேன். அதே மாரி அவங்க கூட இருந்தவங்க எல்லாம் நிறைய நிறைய மியூச்சுவல்ஸ் எல்லாமே. ஸோ அதனால என்னன்னா he is one straight forward person. இப்போ அந்த இடத்துல இது தோணுதான்னு அப்படி பேசுறாங்க. இந்த ஏமாத்துறது, ஆளுக்கு ஏத்த மாரி மாத்துற மாரி, இப்ப நெறைய பேர் அந்த மாரிலாம் இருக்கிறாங்க. ஒரு முக்காவாசி பேரு. நம்ப ஐ மீன் ஆன் ஃபீல்ட்லயும் சரி, அவுட் ஆஃப் the field எல்லா இடத்துலயும் சொல்றேன் நானு. ஸோ அந்த மாரிலாம் கிடையாது. எதா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா அதனால எனக்கு அவர பிடிக்கும் ஆக்சுவலி.
அவர் ஒரு ஃபிலிம் பேக்ரவுண்டோட வராரு. நீங்களும் ஒரு ஃபிலிம் பேக்ரவுண்ட்லேருந்து வராரு. இப்போ நாங்கெல்லாம் வெளியிருந்து அவுட் சைடர்ஸாக நாங்கள் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்பா அவங்களுக்குலாம் என்னப்பா, ஆல்ரெடி நடிகர்களோட பசங்க தானே, அவங்களுக்கு வாய்ப்புலாம் ஈஸியாக கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு பொது கண்ணோட்டத்தோட தான் நாங்கள் பார்ப்போம். But behind that everything அது ஒரு டார்க் ட்ரூத்னு ஒன்று இருக்குல்ல. ஈவன் தோ நம்ம நடிகர்களுடைய பையங்க இருந்தாலுமே கூட வாய்ப்புகள் இப்படி தான் அமையுது, இல்லை இதுதான் ரியாலிட்டி ஆஃப் சினிமானா என்னவா இருக்கும்?
ஃபர்ஸ்ட்டு என்னன்னா பொறுமையா இருக்கணும். இன்னொன்னு வந்து நம்ம வந்து கம்யூனிகேஷன்லேயே இருக்கணும். அப்படி இருந்தா தான் நம்ப வந்து ஒரு ஃபீல்ட்ல ட்ராவல் ஆக முடியும்.
நிச்சயமா.
உண்மையா வெளில வந்து உனக்கு என்னப்பா அப்படின்னு அப்படிதான் பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஐ மீன் நம்ம ஃபீல்ட பத்தி ஃபுல்லா தெரியாது. பட் நம்ம ஃபீல்ட பொறுத்தவரைக்கும் என்னன்னா டைம் தான். அந்த டைம்ல யார் மைண்ட்ல வராங்க, எழுதுறோம். சில பேர் வந்து மறந்துருக்கலாம். சில பேர் ஞாபகம் வச்சு நம்மள கூப்பிடுவாங்க. இந்த கேரக்டர் இவர் பண்ணட்டுமே. சில பேர் அவங்க கூடும்போது நான் போகாம இருந்திருக்கலாம். நான் கூப்பிட்டு வரல.
அதனால இனிமேல் குடுக்காம இந்த மாரி நெறைய விஷயங்கள் இருக்கு. என்ன பொறுத்தவரைக்கும் என்னன்னா, எல்லார் கூடயும் கம்யூனிகேட்ல இருந்தோம்னா, அது நம்மளுக்கு வந்து வாய்ப்பு வர்றதும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
அப்பா அந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங் இல்ல? கம்யூனிகேஷன்ங்கிற ஒரு விஷயத்துல.
Perfect one. எனக்கு எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் தான் எங்க அப்பா தான் ஆக்சுவலி.
ஆக்சுவலா இவரு திரு kamal haasan அவர்கள்.
ஆ.
ஒரு நடிகர் அதையெல்லாம் தாண்டி நம்ம வீட்ல இவ்ளோ தூரத்துக்கு ஒரு இணக்கமா ஒருத்தர் இருக்காருன்னா, ஒரு குடும்ப உறவுன்னே சொல்லலாம்.
ம், ம், ம்.
அப்படி எப்படிப்பட்ட உறவா இருந்தார் கடைசி வரைக்கும் kamal haasan அவர்கள்?
அப்பா வந்து மேக்ஸிமம் வந்து சார் கூட தான் இருந்தாரு அந்த ஆரம்ப கட்டத்து அன்னைக்கு. எங்கேயாவது சார் இப்போ முன்னாடி ஷூட்டிங் அவுட்டோர்லாம் போனாருன்னா, அவருக்காக ஏதாவதுனா அவர் கூட நாங்க போறோன்னு சொல்லிட்டு போறதா இருக்கட்டும். சார் வீட்ல ஏதாவது ஃபங்ஷனு, இல்ல மீட் பண்றோம், இல்ல ப்ரெஸ் மீட்டோ, படத்த பத்தி ஏதாவது ஒரு ஒர்க்கோ, எல்லாம் முன்னாடியே ஃபர்ஸ்ட்டு அங்க போய் இருந்துருவாரு. அந்த டீம் அவங்க டீம் இருந்துச்சு. அங்கேயே தான் இருப்பாங்க. நம்ம அப்பாகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன ஒரு ஒர்க் அங்க போயிட்டுருக்கு அப்படின்னு. ஒரு டேட்டா பேஸ் மாரி அப்பாக்கே தெரியும். அடுத்து இந்த சார் படம் பண்ண போறாரு. இந்த கார் புது கார் வரப்போது. அதாவது ஆளவந்தான் ஷூட்டிங்ல ஃபர்ஸ்ட்டு டைம் அதாவது ஒரு என்ன சொல்றது? கான்கார்டுன்னு நெனைக்கிறேன் அந்த கம்பெனி. அதில சார் வந்து இம்போர்ட் பண்ணியிருந்தாரு. அப்போ வந்து அதுக்குள்ளேயே ஃபுல்லா டிவி என்ன சொல்றது? ஒரு மினி லாரி மாரியே இருக்கும் அந்த.
<laughs>
அப்போ அப்பாவ கூட்டிட்டு நான் ஒரு கார் வாங்கின்னு சொல்லிட்டு சார் அப்ப காமிச்சாரு. அப்போ அந்த கார்லாம் போய் பார்த்துட்டு, அந்த மாரி எதா இருந்தா அதே மாரி அப்பா ஏதாவது கார் வாங்குனா சார் கிட்ட கொண்டு போய், நான் இந்த கார் இப்போ வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணி, எந்த ஒரு நல்ல விஷயமா பர்த்டேவா இருக்கட்டும், இல்ல வீட்ல நடக்கிற அ வாட்டெவர் எந்த ஒரு ஸ்பெஷல் டேவா இருந்தாலும், ஃபர்ஸ்ட்டு சார்கிட்ட போய் கூட்டிட்டு அந்த மாரி தான் காமிச்சிட்டு இருந்தார்.
ஓகே. ஓகே. அப்பா வந்து எப்பவுமே சொல்லுவாரு, இந்த டூ ஃபேஸ் அதெல்லாம் இருக்கக்கூடாது. எப்பவும் ஒரு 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 முகம் தான், ஒரு ட்ரூ ஃபேஸா ஒரு விஷயம் தான் இருக்கணும்னு. I think he learn that from மக்கள் திலகம் மதிப்பிற்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்து தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். உண்மதான், உண்மதான். ஆ.
அவர் எப்பவுமே சொல்லுவாரு, எல்லாத்துக்கும் மேல எனக்கு முதல்ல ஒருத்தர் அப்படின்னா அது எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமா.
அவரு அவ்ளோ இன்ஸ்பிரேஷனா எடுத்ததுக்கான சில காரணங்கள் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல?
காரணம் என்ட்ட சொன்னது கிடையாது. என்னையும் அப்படிதான் வளர்த்து வச்சிருக்காரு.
ஆ.
என்னையும் அப்படிதான் வளர்த்து வச்சிருக்காரு. அதாவது எங்க வீட்ல நாங்க டிவி ஓடணும்னா, மிஞ்சி போனா ஃபர்ஸ்ட்டு நியூஸ் ஓடும்.
ஓகே.
அப்புறம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர் படம் ஓடும்.
ஓகே.
பழைய படங்கள். அதாவது சிவாஜி சார் படம், எம்ஜிஆர் சார், ஜெயசங்கர் படம் சார், அவரோட படம். நம்ம பழைய படங்கள்லாம் அதில வந்து அதிக டைம்ஸ் ஓடுனது பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர் படம்.
ஓகே.
ஸோ, அவர் வந்து எப்படின்னா, அந்த சின்ன வயசுலேருந்து வந்து ஒரு எப்படி நம்ம எப்படி பசங்கள்லாம் ஒரு ஃபேவரட் ஹீரோ, சூப்பர் ஸ்டார் மாரிலாம் பார்க்குற மாரி அவர் பார்த்துட்டு, அவருக்கு அப்ப சாமி கும்பிடுறது அதெல்லாம் தெரியாது. அவர் என்னென்ன நல்ல வார்த்தையெல்லாம் சொன்னாரோ, அதெல்லாம் இன்புட் பண்ணிக்கிட்டாரு. ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், நல்ல வார்த்தை பேசுற, யாரையும் ஏமாத்தக்கூடாது, ஜென்டிலா இருக்கணும், பின்னாடி ஒண்ணு பேசிட்டு முன்னாடி வேற மாரி நடிக்கக்கூடாது. அந்த மாரிலாம் பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு. நீ முதல்ல நீயா இரு. உன்ன சுத்தி அப்ப எல்லாமே நல்லாருக்கும். இருக்கிற இடத்துல ஒரு 4 பேருக்கு 4 பேர்த்துக்காக நடிச்சுட்டு, பின்னாடி போய் வேற மாரி இருக்கிறது, அதெல்லாம் வேண்டாம். அந்த மாரிலாம் வந்து அவர்கிட்ட இருந்து கத்து, இதெல்லாம் எனக்கு அவர் சொல்லிக் குடுத்தது எல்லாமே.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட்டு உண்மையா அன்பா இரு முதல்ல எல்லார்கிட்டயும். இன்னொன்னு வந்து உண்மையா இரு. அவ்வளோதான். நான் இப்படிதான். நல்லவன் கெட்டவன்லாம் செகண்டரி. ஃபர்ஸ்ட்டு உண்மையா இரு அப்படின்னு.
இன்னொருத்தருக்காகலாம் போய் நடிக்கணும்லாம் அவசியமே கிடையாது ஆக்சுவலி. யார் ஏன் முடிஞ்ச அளவுக்கு உன்கிட்ட தான் அவங்க இது பிடிக்கல அப்படின்னாங்கன்னா, நான் இப்படி தான் சார் தப்பா நினச்சிக்கன்னு அவாய்ட் ஆயிடு. இல்ல நீ அவாய்ட் பண்ண வேணாம். நீ எங்கேருந்து வரல, யாரையும் வாழ்க்கையில அவாய்ட் பண்ணாத ஆக்சுவலி அப்படின்னுவாரு.
பெஸ்ட் குவாலிட்டீஸ் இல்ல?
ஆஹா, இது இப்போலாம் நிறைய பேர்ட்ட அப்ப அவரே சொல்லுவாரு. எல்லாம் வெளில எங்கே போயிட்டு வந்து கூட ஏதாவது ஒர்க் பண்ண வந்தார்ல, ஏன் இப்படி நடிக்கிறான் இவன்? ஹூமெவர் ஆக்சுவலி என்ன ஒரு ஆர்டிஸ்ட்டா இருந்தாலும், டேய் ஃபர்ஸ்ட்டு என்ன உன் பிளானு? உண்மைய பேசி பழகு. என்கிட்ட வந்துட்டதுக்காக மாத்தி சொல்லாத. என்ன பிளானுக்காக இங்க வந்த? உனக்கு என்ன வேணும்? அப்படின்னு கேட்டா, இந்த மாரி என்னோட மோட்டிவ் வந்து எனக்கு காசு வேணும். இந்த மாரி வேலை. அப்போ உனக்கு வேலை செய்யணும்னு ஆசையா? இல்ல காசு வேணுமா? இல்ல எனக்கு காசு வேணும். இங்க அதெல்லாம் லேட் ஆகும். ஒர்க்குன்னா வா 4 இடத்துக்கு அனுப்புறேன். அப்புறம் நீ ரீச் ஆனா தான் வந்து இப்படிலாம் சில பேர் வந்துருவாங்க. அண்ணே எனக்கு வந்து உங்க கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அ.
அதான் ஃபர்ஸ்ட்டு கேட்பாரு. கூட இருக்கணும்னு வந்தியா? ஒர்க் பண்ணணும்னு வந்தியா? இல்ல சம்பாரிக்க வந்தியா? ஃபர்ஸ்ட்டு சொல்லு அப்படின்னு. உன்னோட ஃபர்ஸ்ட்டு மோட்டிவ் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடு. எனக்கு உடனே நிறைய சம்பாரிக்கணும்னா அது இது இடம் கிடையாது.
அ.
இங்கே நீ சினிமாவ பொறுத்தவரைக்கும் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு 4 இடத்து உன் ஃபேஸ் தெரிஞ்சு ரீச் ஆகி, அப்புறம் தான் நீ நினைக்கிறதெல்லாம் பண்ண முடியும். நீ இப்படி அவசரமா வேணும்னா யாரோ என்னோட பெரிய ஆர்டிஸ்ட்டோ, இல்ல நிறைய சம்பளம் தரவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் சேர்ந்துக்கோ. அப்படின்னு. எங்க வந்தாலும் உனக்கு என்ன வேணும்? ஒரு கிளாரிட்டி, ஒரு உண்மை பேசுறது இதெல்லாம் எல்லாருக்கும் சொல்லிக் குடுப்பாரு ஆக்சுவலி.
திரு rajinikanth அவர்கள்.
ம், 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 ம்.
தலைவரோட படம்னால என்ன ரொம்ப விரும்பி பார்ப்பீங்க?
எனக்கு பழைய படங்கள் தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
முரட்டுக்காளை அந்த மாரி டைமா? இல்ல முத்து படையப்பா அந்த மாரி டைமா?
மொரட்டு பழைய படத்துலேருந்தே பிளாக் அண்ட் ஒயிட்லேருந்து அதில 16 வயதுலாம் பல வாட்டி பார்த்துருப்பேன்.
முரட்டுக்காளை. ஓ! அந்த மாரி போயிறீங்க. பில்லா, முரட்டுக்காளை அந்த மாரி. ஜானகி அந்த டைம். Okay, okay.
அதுக்கப்புறம் ஆமா ஜானி படம்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
ஜானி, தில்லு முல்லுலாம் என்னோட ஆல் டைம் ஃபேவரைட் ஆச்சு.
என்னோட ஆல் டைம் ஃபேவரைட் ஆக்சுவலா.
அது ஒரு என்ன சொல்றது? அது ஒரு வின்டேஜ். எனக்கு எனக்கு இந்த ஓல்ட் ஸ்கூல் வின்டேஜ் அதுதான் ஃபர்ஸ்ட்டு.
எனக்கும்.
இப்போ வந்ததெல்லாம் அது நம்ம ஒருத்தர் புடிச்சு இப்போ வரைக்கும் நான் எம்ஜிஆர் இருந்தாருன்னா சத்தியமா அவர் படமே ஃபர்ஸ்ட் டேவா பார்ப்பேன்னு வச்சுக்கோங்க.
<laughs>
எப்படி மாறுனாலும் நம்மளுக்கு புடிச்சவங்க தானே இவங்கலாம் அப்படின்னு ஒண்ணு. இன்னொன்னு சார் கூட கனெக்ஷன்னா சார சின்ன வயசுல பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்ல நடுவுல ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடி போகும்போது பார்த்தேன்.
ம்.
அப்புறம் Sivaji shooting spot, Enthiran shooting ஸ்பாட்ல.
ஓகே.
அப்போ போகும்போது தான் வந்து ஒரு படம் பண்ண போறேன். அப்ப நான் எப்பவுமே கொஞ்சம் முடியெல்லாம் நிறையா வச்சுப்பேன்.
ம், ம்.
அப்போ அவர பார்த்து முடியல விளாண்டுட்டு, "நல்லா இருக்கே முடி" அப்படின்னு கேட்டாரு.
ம்.
"இல்ல எங்களோட ஒரு படத்துக்காக வளர்த்துட்ருக்கேன்" அப்படின்னேன். ஸோ அது மாதிரி என்ஜாய் பண்ணி எங்கே போனாலும் ஒரு ஸ்பார்க் ஆக்சுவலி.
ம்.
இந்த போலீஸ் ஸ்மைல் இருக்காது.
ம்.
இப்போ ஹாய் அப்படின்னு நம்ம சிரிக்கலாம், அப்படி பண்ண மாட்டாரு. ஒரு என்ன சொல்றது? ஒரு ஒரு பிளாஸ்ட் ஒரு லா ஆஃப் ஆச்சு அந்த மாரி. ஒருத்தவங்கள பார்த்தா ஒரு சந்தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாரி சந்தோஷப்பட்டு நல்லா இருப்பாரு. அதனாலே எனக்கு அவர பிடிக்கும் ஆக்சுவலி. இப்போ அவர பார்த்தாவே ஒரு பாசிட்டிவ்னஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. உங்களுக்கும், உங்க அப்பா அவர்களுக்கும், திரு rajinikanth அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு இன் பிட்வீன் கனெக்ஷன் அப்படின்னா திருவண்ணாமலை தான். அது அவருடைய கடைசி நாட்கள் வரைக்குமே திருவண்ணாமலையை மறக்க முடியாம இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த போஸ்ட்ல கூட பார்த்தீங்க அப்படின்னா, அவர் ஒரு முத்திரையோட தான் இருப்பார். இந்த ஃபோட்டோல கூட ரஜினி சார் போட்டோ.
ஆமா. அவர் எப்ப ஆல் டைம் நான் வச்சிருப்பேன்.
அந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது இப்ப 2 பேத்துக்கு ஒரு காமனான விஷயம்.
அ, அ, அ.
அப்பாவோட ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது எங்க தொடங்குச்சு? ஏன்னா அவரு ரொம்ப ஆன்மீகவாதியா நாங்க பார்த்திருக்கோம்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் வந்து அப்பா இந்த சாமி ஆக்சுவலி ஒரு 30 இயர்ஸ் அந்த அளவுக்கு அப்பாவுக்கு ஒரு நல்ல ரிலேஷன் தெரியும். உழைப்பாளி படம், பணக்காரன் படம் அதிலலாம் இருப்பாரு அப்பா கூட.
ஆ.
சார் கூட அப்பா இருப்பார் அந்த படத்துலலாம். அப்புறம் ஆஃப்டர் லாங் கேப் வந்து சிவாஜி படத்தில் ஒரு சீன் வருவார். அவராகவே அப்பாவே வருவார் ஒரு சீனில். அதுலேருந்து தான் வந்து திருப்பி அந்த கனெக்ஷன் அப்படியே ஆரம்பிக்குது. பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அப்போ கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வருவார். சாரும் கோயிலுக்கு நிறையா போயிட்டு வந்தோடனே, இந்த ஒரு ஒருத்தர் பக்கம் நம்ம பேசும்போது இல்லையா, நம்ம கான்வர்சேஷன் ஷேர் பண்ணும்போது பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த சிவன், சிவன், சிவன் என்னென்ன இது, அப்புறம் அப்பாவுக்கு ஏதாவது இந்த பழைய சிலைங்கள், பழைய சாமி இதெல்லாம் திங்ஸ் எல்லாம் கிடச்சா, ருத்ராட்செல்லாம் கிடச்சா போய் அவர்கிட்ட காமிப்பார். அப்போ சாரே சொல்லுவார், எப்படி கிடச்சிது? இதெல்லாம் வந்து நம்ம தேடினாக்கா ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட வரும். அந்த மாதிரி அவருக்கு ஒரு அந்த சர்ப்ரைஸ் சொல்லிக் கொடுக்குறது. அப்பா கேட்டு திருவண்ணாமலை கோயிலுக்குலாம் நிறையா இதெல்லாம் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி ஹெல்ப்பு. அப்புறம் கோபுரம் ஹைட்டுக்கு மாலை, அப்புறம் அங்கே சாராவே வந்து நிறையா இடத்துக்கு அங்கே அன்னதானம், லைட்ஸு அந்த மாதிரி 2 பேருக்குமே அப்பா சாருக்கு நான் அவ்வளோ ஈடுபாடு இருக்குன்னா, அப்பாவுக்கும் அதெல்லாம் பார்த்துட்டு, ஓகே நம்மளும் இந்த மாதிரிலாம் பண்ணணும். அந்த மாதிரிலாம் இதை தான் அவங்க இதை சார் இந்த கார்த்திகை தீபம் வருது, என்ன பண்ணலாம்? இந்த எங்கே என்ன பண்ண போகிறீங்க அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது, மயில் இந்த டைம் வேண்டாம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஓகே சார், நான் இந்த டைம் போய் இதை பண்ண போகிறேன். இந்த இதெல்லாம் என் ப்ரோக்ராமு இன்விடேஷனை கொண்டு போய் வீட்டில் போயிட்டு கொடுத்துட்டு இந்த இதெல்லாம்.
அதையும் ஷேர் பண்ணிடுவார்.
அதான் அந்த என்ன சொல்லுவாங்க, கார்த்திகை மாதம் வந்தாவே அப்பா வந்து ஒரு 3 அந்த முன்னாடி 2 மாதத்துலேருந்தே பிஸியாக இருப்பார்.
Okay, okay.
அந்த ஒர்க்கு என்னென்ன பண்ணணும்னு, அதாவது அவரோட வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி எல்லாமே எடுத்து எடுத்து போட்டு ரொம்ப ஒர்க்கு பயங்கரமாக இருக்கும்.
ஆக்சுவலா வடிவேல் சார், விவேக் சார் கிட்ட mayilsamy சார் தொடர்ந்து நடிச்சிருக்காரு. பட் நீங்க கவுண்டமணி சார் கூட ஒத்தோட்டு முத்தையா அந்த படம் பண்ணியிருந்தீங்க.
முத்தையா.
How interesting. ஏன்னா எப்பவுமே ஒரு நாஸ்டாலஜிக் பிளாஸ்டர் அப்படின்னாலே மதிப்பிற்குரிய திரு கவுண்டமணி அவர்கள் தான் எப்பவுமே எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும். சத்யராஜ் சார்ல இப்ப சொன்னாலும் அதை பத்தி ஒரு 1000 கதை சொல்லுவாரு. நீங்க 2 கதை சொல்லுங்களே சாரை பத்தி.
ஐயோ! செம ஃபன் ஆக்சுவலி. அது எப்படின்னா இயல்பான ஆளு. இந்த மனசுல அது நம்ம பேசிட்டு இருந்தோமே, இந்த உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளில ஒண்ணு அப்படிலாம் ஃபீல்டுல எப்படி இருக்காரோ, நேர்ல அதே மாரி தான். நேர்ல எப்படி இருக்காரோ அதே மாரி தான். இன்னும் அந்த பழையபடியெல்லாம் திட்டுறது, யாராவது வந்தா கலாய்க்கிறது.
<laughs>
ஐயோ! யாரோ ஒருத்தர் நடந்து வந்தாங்க. அவர் வந்து கொஞ்சம் நெறைய எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போடுவார். அப்போ வந்துட்டு இருந்தாங்க. "ஏய் அன்பு யார் அது கோடீஸ்வரனா?" அப்படின்னாரு. சார் ஆமா சார் அவர்தான் அப்படின்னாரு. அந்த மாரி ஏன்னா அவர ஒரு கேரக்டர் அப்படி பேச வைக்க ஸ்பாட்ல. இவர் வந்து அவருக்கு டக்குன்னு பேர் வைக்கிட்டா இருக்கட்டும். அவர் பேசுறதே என்ன சொல்றது? ஒரு எல்லாமே அவரு இப்படிதான் பேசணுன்றதுக்காக பேசுறாரா? இல்ல நேச்சுரலாவே அவர் ஸ்லாங் அப்படியான்னு நமக்கு தெரியாது. பேசினா ஒரு சிரிப்பு வந்துரும் நம்மளுக்கு.
பிளாஸ்டர்.
இப்போ முந்தா நேத்து கூட பேசினேன். ஒரு 20 நிமிஷம் ஃபோன்ல பேசிட்டு இருந்தேன். அப்போ கூட இவனுங்கள என்ன நம்ம இந்த ப்ராப்ளம்ஸ், சினிமா ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பத்தி பேசிட்டு இருப்போமா? அவர் வந்து சும்மா கேஷுவலா சொல்றதே நம்மளுக்கு சிரிப்பு வந்துரும்.
இன்ட்ரஸ்டிங். ஆக்சுவலா சார பத்தி பேசும்போது, மறுபடியும் mayilsamy சார பத்தி பேசும்போது எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. லண்டன்னு ஒரு படம்.
ஆமாமா. ஆ.
சுந்தர் சி அவர்களுடைய இயக்கத்துல மணிவண்ணன் சார் கூட பாஸ் பாஸ்
ஆமா, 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 ஆமா. ஆமா. அது அப்ப என்னோட ஃபேவரட் படம். அப்பாவோட ஃபேவரட் படம் கூட அது.
அவரோட தம்பியா நடிச்சிருப்பாரு.
ஆமா.
மும்தாஜ், வடிவேலு எல்லாருமே இருப்பாங்க. அவரோட கேரக்டர் ரொம்ப யூனிக்கா இருக்கும்.
ஆமா. அந்த கண்ணாடி போட்டு.
ரொம்ப யூனிக்கா இருக்கும் அந்த கேரக்டர். இப்ப கூட நாங்க ஏதாவது படம் பார்க்கணும்னா, அந்த படம் பார்த்தோம்னா ஃபுல் டைம் பிளாஸ்ட் தான்.
அது எனக்கு அது ரொம்ப ஃபேவரட் ஆக்சுவலி. அந்த டைம்லேருந்து ஏன்னா, அதில வடிவேல் சார் இருக்கட்டும், இவரு அப்புறம் என்னது நம்ம டெல்லி கணேசன் சாரு, எல்லாரோட கேரக்டரும் ஒரு டிஃப்ரெண்ட் அத வழக்கமா இல்லாத மாரி ஒரு வேற மாரி காமிச்சிருப்பாங்க அதில. டோட்டலா மணிவண்ணன் சாரா இருக்கட்டும், மணிவண்ணன் சார் பழைய படத்துல ஒரு வில்லன் கேரக்டரா இருக்கும். அதே மாரியே அதில அவர் லுக்கும் இருக்கும். அதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட் நல்லா இருக்கும் அதில. அதில இவர் நம்ம வடிவேல் சாரு பேசுறது, ரியாக்ஷன், டான்ஸே வந்து சூப்பரா இருக்கும்ல அதில.
செவ்வாய்கிரக காமெடி.
ஆமா.
அதுவுமே ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வடிவேலு சார் கூட கம்பைன் பண்ணி பண்ணியிருக்காரு. அவர பத்தி ஏதாவது பேசியிருக்காரா? வடிவேலு சாருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட பேசியிருக்காரா?
அதான் நான் சொன்னேன்ல வீட்டுக்கு அதாவது ஒரு இதெல்லாம் ஒரு நல்ல நல்லா அமைஞ்சிச்சு. எனக்கு சீன் நல்லா வந்துருச்சு. When you was happy அப்படின்னா, வீட்டுக்கு வந்தோனே இன்னைக்கு இந்த சீன் நடந்துச்சு. அந்த ஒரு சீன் தானா நல்லாயிருக்கும் தியேட்டர்ல பார்க்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுவாரு. ஏன்னா பழைய படத்துலேருந்து அந்த அப்ப அந்த ட்ராக் கூட எழுதலாம் வந்து நான் சொல்றது என்ன, இந்த இந்த படம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. ஓனர்னா ஓரமா போ வேண்டியது தானே, ஏன் பொளந்துட்டு போற அப்படின்னுவான். அப்ப அந்த சீன் எழுதும்போதெல்லாம் வந்து கூட்டிட்டு போனாரு அந்த ஷூட்டிங்க்கு முன்னாடி. சக்தின்னு நெனைக்கிறேன் அந்த படம் பேரு. வினீத் சார் ஹீரோ. இப்ப அந்த சீன் நடக்கும்போதெல்லாம் என்னன்னா கூட அந்த கிங்காங் அண்ணா, அந்த குரூப் எல்லாமே வச்சுட்டு, அப்போலாம் எங்கே அந்த காலைலருந்தே ஆரம்பிச்சுருவாங்க. இன்னைக்கு இந்த சீன் எழுத போறோம். அந்த ரைட்டர் இருப்பாரு அப்படி இப்படின்னா, அந்த டைம்ல வந்த படங்கள் நெறைய காமெடி அதையே திங்க் பண்ணிட்டு, எப்படி அத வந்து அந்த இன்னும் அத மேல மெருகேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி
இம்ப்ரூவைசேஷன் அங்க நடந்துகிட்டே இருக்கும்.
சீன் எப்பவுமே வந்து எந்த ஒரு காம்பினேஷனும் இத போட்டுக்கலாம், இத போட்டுக்கலாம்னு ஏதாவது ஒரு ஆட் அப் பண்ணிட்டு, சில சீன்லாம் வளர்ந்துட்டே போகும் ஆக்சுவலி.
ஓகே. <laughs>
அந்த டைரக்டர் போதுங்க இந்த சீன் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் போகும்.
நீங்க ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்க. ஆக்சுவலா நம்ம தமிழ் சினிமால நிறைய நடிகர்கள் இப்ப சமீபத்தில நம்மள விட்டு போகும்போது மதிப்பிற்குரிய திரு விஜயகாந்த் அவர்களுடைய மறைவு அப்படிங்கிறது யாராலையுமே ஈடுகட்ட முடியாத ஒரு இறப்பு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு அவருக்கு ஒரு டைரக்ட் கனெக்ஷன்ஸ் இருந்துச்சா?
ஆக்சுவலி எங்களோட பக்கத்து நெய்பர் ஆக்சுவலி. சாரோட நான் எங்களுக்கு அவங்க முன்னாடியே ரொம்ப வருஷமா நாங்க புதுசா வந்த நெய்பர் ஆக்சுவலி கேப்டன் சாரோட ரிலேஷன் அவங்க மச்சான் ஆக்சுவலி எல்கே சுதீஷ் சார் இருக்காரு. அவர் அடிக்கடி இவங்க வருவாங்க பசங்க, சார் எப்பவுமே அவங்க வீட்லருந்து வந்துட்டு போவாங்க. ஸோ அந்த ஃபங்ஷன்ஸ் வரும்போதெல்லாம் பார்ப்போம். அப்பா எப்பவுமே நின்னு பேசுவார். அப்பாவுக்கு வந்து பயங்கர ஃபிட் ஆக்சுவலி. என்ன ஒரு யாருக்காவது ஒரு உதவி பண்ணா கூட அப்பா கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா, இவரால முடியலனா கூட கேப்டன் கிட்ட எடுத்துட்டு போயிட்டு சொல்லுவாங்க கேப்டன்மா, கேப்டன் டக்குன்னு சரி ஓகே பார்த்துக்கலாம், பண்ணி தரலாம். யாருக்காவது ஒருத்தருக்கு புதுசா ஒர்க் வேணும்னாலும் இந்த படத்தில ஒர்க் தரணும். இந்த எல்லா மேட்டரும் பேசி அந்த விஷயத்தில எப்படி ஒரு வாட்டி கிரகப்பிரவேசம் நடந்தப்போ சாரால வர முடியலன்னு சொல்லிட்டு கேப்டன் அதுக்கப்புறம் திடீர்னு காலைல அந்த சைடு பக்கத்தில வீட்டுக்கு வந்திருக்காரு, வந்துட்டாரு.
அப்பதான் வந்துட்டு அப்பதான் எந்திச்சு எங்கேயோ கிளம்பிட்டுருக்கோம். திடீர்னு வந்து ஷாக் ஆகி போயிட்டேன். எங்க இருக்க?" அப்படின்னு சொல்லிட்டு அப்பா பக்கத்துல இங்க பின்ன ஃபோன் பண்ணி வந்திருக்காங்கன்னோனே வந்துட்டு, நல்லா இருக்கு வீட்ல ஓகே என்னென்ன பண்றீங்க எல்லாம் கேட்டேனே, அப்ப அவருக்கு டாக்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் கேப்டனுக்கு.
ஆ.
இப்போது என்கிட்ட அன்னைக்கு எங்கள் வீட்ல டாக் இருந்துச்சு. அதை பார்த்து என்ன டாக் இது டிஃப்ரெண்ட்டா இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு, ஓகே ஓகே எவ்வளோ வயசாச்சு சார்? அது வந்து ஒரு ரொடேஷன் ரிட்ஜ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக். இன்னொரு ஃப்ரெண்டு அவர் பேர் பாலு பட் அப்படின்ட்டு இருக்கார். அவர்கிட்ட அவர் அப்பாவுக்கு கிஃப்ட் பண்ணார் அந்த டைமில். ஸோ அதை பார்த்துட்டு எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இது குட்டி போட்டோன்னு சொல்லுவார். நம்ம வீட்டுக்கு ஒன்று வந்துன்னா கேப்டன் நாங்களே எடுத்துகிட்டு வந்துடுவோம் கேப்டன்.
<laughs>
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது வர முடியலன்னொடனே வேறு இன்னொரு ப்ரீடு குட்டி போட்டு அவரை வீட்டுக்கு அப்பா எடுத்துகிட்டு போனார். அதை வந்து அவர் குழந்த மாதிரி அங்கே பார்த்துக்கிட்டாரு கேப்டன். எப்படி எங்கே இருக்காரோ அதுவும் அங்கே இருந்துட்டு அவங்க ரூம்லேயே நல்லா அதுக்கு ஒரு நேம் வச்சுருந்தாங்க சொன்னாங்க. அது பேர் சீசர்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
டேஷ் அண்ட் வெரைட்டி டாக் அது. குழந்த மாதிரி பார்த்துட்டு அது கூடவே அதை எங்கேயுமே விடலையே. அது நம்ம எப்படின்னா நம்ம வீட்டிலேருந்து நம்ம யாரோ ரிலேஷன் இன்னொருத்தங்க நம்ம இங்கேருந்து செக் பண்ணிக்கிறது. அங்கே இருக்க ஆளுங்கிட்டலாம் கேட்டு எப்படி இருக்கேடா, நல்லா இருக்கா, நல்லா என்னங்க ராஜா மாதிரி இருக்கார் அவரு, இங்கே காமிச்சிட்டு என்ன கேள்வி கேட்குறீங்க?
<laughs> யார் வீட்ல இருக்காங்க?
அது அவ்வளோ அது கூட தான் விளையாடுவார். அப்போ நிறைய குங்குமம் அந்த இதுலலாம் வந்துருந்துச்சு அந்த டாகை பற்றி. அதுக்கப்புறம் அவங்க நம்ம பிரதர்ஸ் மாதிரி பசங்க 2 பேருமே நாங்கள் சின்ன வயசுலேருந்தே ஒரே ஸ்ட்ரீட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க நிறையா இந்த கெனல்ஸ் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது I was happy. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு டாக்ஸ்னால் ரொம்ப பிரியம் அப்படின்னோடனே, ஸோ நானும் அந்த மாதிரி கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது பெட்ஸ் மேலே பைத்தியம்.
மறக்க முடியாத நெறைய விஷயங்கள் நம்ம இன்டர்வியூல இன்னைக்கு நம்ம பேசியிருக்கோம்னு நெனைக்கிறேன். That was very interesting. உங்களுடைய படங்கள பத்தி பேசணும். இப்ப என்ன படங்கள் போயிட்டு இருக்கு? இப்ப அடுத்தடுத்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போது ஒத்த ஓட்டை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இப்போ இன்னொரு படம் நிறம் சொல்கிற
sasikumar சார் கூட ஒரு படத்துல நடிக்க.
ஆமாம், ஆக்சுவலி அது கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்குது. அது என்ன படம்னா ஃபஸ்ட்டு இது குற்றப்பரம்பரைன்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிக்கிற மாதிரி. எனக்கு ஃபஸ்ட்டு ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு சப்போர்ட் பண்ணி வீட்டுக்கு வந்துட்டு நான் இந்த படம் பண்ணுறேன், நீ இதில் இந்த கேரக்டர் பண்ணுன்னு ஹேர் க்ரோத்லாம் பண்ண ஆரம்பி ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணது சசி அண்ணா தான். இப்போ ஓப்பனாக சொல்லணும்னா இன்றைக்கி ஈவினிங் இப்போது ஒரு 2 ஹவருக்கு முன்னாடி கூட இன்றைக்கி ஆகஸ்ட் இல்லை, ஸோ நான் எல்லாருக்கும் இன்றைக்கி ஹாப்பி ஆகஸ்ட் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். அந்த மெசேஜ் அவருக்கு காலைல அனுப்பிச்சிருந்தேன். பார்த்துட்டு அவர் கூப்பிட்டுட்டு இன்னொன்று சப்போர்ட் அடுத்து என்ன பண்ணுற பேசுகிறது. ஸோ இதெல்லாம் ஒருத்தவங்க மனுஷங்க வாழ்க்கையில் என்ன தேவைன்னா சப்போர்ட். சப்போர்ட் இருந்தாவே நம்ம வந்து ஒரு 50% எனக்கு என்ன சொல்கிறது, ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோன்னாவே கூட தைரியம் இருக்கிற மாதிரி ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
Thank you so much உங்களோட டைம்க்காக.
Thank you, thanks so much.
உங்கள் நக்கீரன் இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் நக்கீரன்.